யாழில் கொலைவெறி தாக்குதல், சிறுவன் உட்பட நால்வர் பாதிப்பு. கடலில் நீராடச் சென்ற மூவர் மாயம், அம்பாறையில் சம்பவம். நாடுபூராகவும் பெரும் கொள்ளைகள், காவல்துறையை சுற்றி வளைத்த யாழ் இளைஞர் குழு. மஹிந்தவின் பாதுகாப்பு நீக்கம், நீதிமன்றத்தை நோக்கி மொட்டு தரப்பு. கிளிநொச்சியில் பரிதாபமாக உயிரிழந்த குழந்தை, மூவர் தீவிர சிகிச்சை பிரிவில். நபரின் கழுத்தை ஊடறுத்துச் சென்ற கூரிய தடி, வவுனியா வைத்தியசாலையில் சாதனை. அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் காவல்துறை பிரிவில் உள்ள சங்கமன்கண்டி உமிரி கடற்கரையில் மூவர் காணாமல் போயுள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் தாண்டியடி உமிரி கடற்கரையில் நீராடச் சென்று தந்தை மகன் மற்றும் அவர்களின் உறவினரின் மகன் என மூவர் காணாமல் போயுள்ளனர். இவ்வாறு காணாமல் போனவர்களை தேடும் பணியில் கடற்படையினர், கடற்தொழில் சமூகத்தினர் மற்றும் பொதுமக்களும் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடற்கரையில் பொழுதை கழிக்கச் சென்ற தாண்டியடி உமிரி கிராமத்தைச் சேர்ந்த 38, 15, 18 வயதைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கடலலையில் சிக்கி காணாமல் போயுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை திருக்கோவில் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து கம்பளை, கலகா போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு சென்று 21க்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் நகைக்கடைகளை உடைத்து பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள், தங்கம், கையடக்க தொலைபேசிகள் மற்றும் பொருட்களை திருடிச் சென்ற இளைஞர்கள் குழு ஒன்றை கம்பளை கலகா காவல்துறையினர் நேற்று கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாண பகுதியில் 6 திருட்டுகளும், வவுனியா பகுதியில் 7 திருட்டுகளும், கம்பளை கலகா பகுதியில் 7 திருட்டுகளும், நுவரெலியா கந்தபோல பகுதியில் 7 திருட்டுகளும் சந்தேக நபர்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. அந்தந்த பகுதிகளில் உள்ள தங்கக் கடைகள், கோவில்களில் உள்ள உண்டியல்கள் மற்றும் கையடக்க தொலைபேசிகள் மற்றும் பணம் ஆகியவை இவர்களின் முக்கிய இலக்குகள் என காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். அதன்படி கலகா பகுதியில் உள்ள 3 தங்க கடைகள், கோவில்களையும் உடைத்து தங்க நகைகள் உள்ளிட்ட பொருட்கள் திருடியுள்ளதுடன் மருந்து கடை ஒன்றில் இருந்து 12 லட்சம் ரூபாய் பணம் திருடப்பட்டுள்ளது. இதனிலையில் யாழ்ப்பாண எல்லைக்குள் மாத்திரம் இந்த சந்தேக நபர்களுக்கு 9 பிடியாணைகள் உள்ளதாக கலகா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாண பகுதியில் தாலிக்கொடி, தங்க நெக்லஸ்கள் மற்றும் பணம் திருடப்பட்டு வீடுகளுக்கு சென்று கத்தி போன்ற ஆயுதங்களை எடுத்துச் சென்று குடியிருப்பாளர்களை பயமுறுத்தியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் 19, 21, 22, 23, 26, 33 வயதுகளை கொண்டவர்கள் எனவும் இவர்கள் இவ்வாறு கொள்ளையடித்த பணத்தை தங்களது போதைப்பொருள் பாவனைக்கு செலவழித்துள்ளதாகவும் காவல்துறையினர் ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரியவந்துள்ளது. இவர்களால் நாடளாவிய ரீதியில் திருடப்பட்ட தங்க கட்டிகள் சில மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் பகுதியில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் அனைவரும் கண்டி நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நீக்கப்பட்டது தொடர்பில் நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சட்டத்தரணி ரவீந்திர ஜெயசிங்க நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக காவல்துறை உத்தியோகத்தர்களை நீக்கினால் அது அவசியம் என்று திருப்தியடைய முடியும் எனவும் பொருளாதார காரணங்களுக்காக முப்படையினரையும் நீக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கோட்டகச்சி சட்டத்தரணி என்ற வகையில் கூறியுள்ள கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு உகண்டா அறிக்கை போன்று இதுவும் மக்களை தவறாக வழிநடத்தும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற விபத்தில் 2 வயது குழந்தை உயிரிழந்ததுடன் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் படுகாயமடைந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்து சம்பவம் நேற்றிரவு 7 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஏனைய வீதியால் பயணித்த டிப்பர் வாகனம் குறித்த மோட்டார் சைக்கிளை மோதி விபத்தினை ஏற்படுத்தியதுடன் விபத்து இடம்பெற்ற பகுதியிலிருந்து சுமார் 100 மீட்டர் பாதையை விட்டு விலகி பயணித்துள்ளது. விபத்தில் சிக்கிய மோட்டார் சைக்கிளையும் டிப்பர் வாகனம் குறிப்பிட்ட அளவு தூரம் இழுத்துச் சென்றதுடன் தொழிற்பயிற்சி நிறுவனத்தின் விளம்பர பலகை மற்றும் தொலைத்தொடர்பு கம்பம் உள்ளிட்டவற்றையும் சேதப்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த 2 வயது குழந்தை உயிரிழந்ததுடன் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை மற்றும் 6 வயதுடைய சிறுவன் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் டிப்பர் வாகனத்தை செலுத்திய சாரதி மதுபோதையில் இருந்ததாக சம்பவ இடத்தில் நின்ற மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் டிப்பர் வாகன சாரதியை போலீசார் கைது செய்ததுடன் சம்பவம் தொடர்பில் பூர்வாங்க விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கழுத்தில் குத்தி கழுத்தை ஊடறுத்துச் சென்ற கூரிய தடியை அகற்றி வவுனியா மருத்துவர்கள் நபரின் உயிரை காப்பாற்றியுள்ளனர். நபரொருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்.
வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட முதியவர் வவுனியா மருத்துவமனை வைத்தியர்களால் மேற்கொண்ட சத்திர சிகிச்சையினால் கூரிய தடி அகற்றப்பட்டதுடன் அவர் காப்பாற்றப்பட்டுள்ளார். குறித்த சத்திர சிகிச்சை கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. முதியவர் உரிய நேரத்தில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் விரைவாக முன்னெடுக்கப்பட்ட சத்திர சிகிச்சை மூலம் அவரது கழுத்திலிருந்து தடி அகற்றப்பட்டதுடன் அவர் உயிராபத்தின்றி காப்பாற்றப்பட்டுள்ளார். இவ்வெற்றிகரமான சத்திர சிகிச்சை உணர்வழியில் மருத்துவ நிபுணர் நாகேஸ்வரன் தலைமையிலான மயக்க மருந்து அணியினருடன் இணைந்து சத்திர சிகிச்சை நிபுணர் ராஜீவ் நிர்மலசிங்கம் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுன்னாகம் காவல் பிரிவிற்குட்பட்ட இணுவில் பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் இருவர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இணுவில் பகுதியில் அயலில் உள்ள இரண்டு குடும்பங்கள் தங்களது வீட்டில் இரண்டு கோயில்களை ஆதரித்து வருகின்றனர். இந்த நிலையில் இரண்டு குடும்பத்திற்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நேற்று முன்தினம் பாதிக்கப்பட்ட குறித்த சிறுவன் பூப்பறிப்பதற்காக வீதியில் சென்று கொண்டிருந்த வேளை அயல் வீட்டு இளைஞன் குறித்த சிறுவனுடன் முரண்பட்டுவிட்டு தாக்குதல் நடாத்தியுள்ளார். இதன்போது சிறுவன் தனது வீடு நோக்கி ஓடி வந்த வேளை தாக்கிய இளைஞனும் அவரது தந்தையும் சிறுவனை துரத்தி கொண்டு வந்தனர். இதன்போது தனது மகனின் அழுகை குரலை கேட்ட தந்தை எழுந்து வீட்டுக்கு வெளியே வந்த வேளை கொட்டலுடன் வந்த இளைஞனும் தந்தையும் பாதிக்கப்பட்ட சிறுவனின் தந்தை மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் அவர் மயங்கி கீழே விழுந்தபோது அவரது மனைவி ஓடி வந்த வேளை அவர் மீதும் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த பெண் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெற்றெடுத்து 3 மாதங்களே நிரம்பிய நிலையில் அவரது வயிற்றில் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. தனது மகள் மீது தாக்குதல் நடாத்துவதை தடுப்பதற்கு வந்த தாய் மீது தாக்குதல் நடாத்தப்பட்ட வேளை அவரும் படுகாயமடைந்துள்ளார். இந்த நிலையில் படுகாயமடைந்த மாமியாரும் மருமகனும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் தனது ஏனைய பிள்ளைகளை வீட்டிலிருந்து கவனிக்க யாரும் இல்லாத காரணத்தினால் குறித்த குடும்ப பெண் வைத்தியசாலைக்கு செல்லாமல் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். மேலும் இச்சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.